பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். மெய்யை காட்டுபவன் மெய்கண்டான். பொய்யை பொய் என்று காட்டணுமே. அப்ப அந்த குரு தான் சொல்லணும், இந்த திருநீர் மெய். ஐயோ எனக்கு பூச வரமாட்டேங்குது, கூச்சமா இருக்குது, வெக்கமா இருக்குது, நான் பூசல. பூசை பண்ணா நேரம் இல்லை, வேற வேற அணிகலனை போட்டுக்கிறதுக்கெல்லாம் ஆசையா இருக்குது. உருத்தராக்கம் போறனா மட்டும்தான் ஆசை வரமாட்டேங்குது. அப்ப நினைச்சு பாருங்க, மெய் எதுவோ அதை அணிவதற்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா பொய்யில எவ்வளவு பற்று. உபதேசத்தின் வழிதான் பொய் பொய் என்று தெரியும். உபதேசம் பெறலைன்னா பொய் பொய்யாலாம் தெரியாது, பொய் மெய்யா தெரியும், மெய் பொய்யா தெரியும்.
தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும், நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும்.